ஒரு ஊரில் balloon வியாபாரி இருந்தார். அவர் விதவிதமாக அழகாக பலூன்களை ஊதி அவற்றை கிராமத்தில் விற்று வந்தார். அவருக்கு பலூன்கள் பேசுவது கேட்கும் சக்தி உண்டு. ஒரு நாள் வழக்கம் போல் balloon வியாபாரம் செய்ய வீட்டிலிருந்து பலூன்களை ஊதி அவற்றை தன் வண்டியில் கட்டிக்கொண்டு இருந்தார். அப்பொழுது ஒரு balloon இவரிடம் பேச ஆரம்பித்தது.
நான் மற்ற பலூன்களை விட மிகவும் அழகான பலூனாக இருக்க வேண்டும். அதனால் எனக்கு இன்னும் காற்று.
இதற்கு மேல் உன்னை ஊதி பெரிதாக மாற்றினால் நீ வெடித்து விடுவாய். என்னால் இதற்கு மேல் ஊதி பெரிதாக மாற்ற முடியாது.
இப்பொழுது அந்த balloon மற்ற பலூன்களை விட பெரிதாக அழகாக இருந்தது.
உங்கள் எல்லாரையும் விட நான் தான் மிகவும் பெரிதாக அழகாக இருக்கிறேன். அதனால் இன்றைக்கு எல்லோரும் குழந்தைகளும் என்னைத்தான் கேட்பார்கள்.
மற்ற பலூன்களிடம் ஏளனமாக தற்பெருமை பேசியது. இதை கேட்ட balloon வியாபாரி,
நீ என்னிடம் பணிவாக கேட்டதனால் தானே மறுபடியும் காத்து அடைத்தேன். நீ இவ்வாறு தற்பெருமை பேசக்கூடாது.
balloon வியாபாரி கிராமத்தை அடைந்தார்.
balloon balloon, மிக அழகான பலூன்கள், அழகான பலூன்கள் என்னிடம் உள்ளது. ஓடி வாருங்கள் குழந்தைகளே, வாருங்கள்.
அங்கு விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் அனைவரும் balloon வாங்க ஓடி வந்தனர். எல்லோரும் அந்த பெரிய பலூனே வேண்டும் என்று கேட்டார்கள்.
நான் தான் சொன்னேனே, எல்லோருக்கும் என்னைத்தான் பிடிக்கும் என்று.
பின்னர் ஒரு சிறுவன் அந்த பலூனை வாங்கினான். விளையாட ஆரம்பித்தான். அப்போது அந்த balloon திடீரென ஒரு சிறிய மரக்கிளையில் மாட்டி வெடித்தது. இதையெல்லாம் balloon வியாபாரி பார்த்து கொண்டே சிந்தித்தார். இந்த balloon சிறிது நேரம் முன்பு வரை எவ்வளவு தற்பெருமையாக பேசிக் கொண்டிருந்தது. சிறிய மரக்கிளையில் பட்டு இப்படி வெடித்து விட்டதே என்று சிரித்தார். அளவுக்கு மீறி தற்பெருமை கொள்ளக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சிக்கு புக்கு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.